நண்பர்களே இப்போ நம்ம பனங்காடி வாயைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராகக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடு வந்து பதினேழுக்கு முப்பத்தி அஞ்சுங்க ஒரு அறநூற்றி பன்னெண்டு சதுரடி கிழக்கு பார்த்த வீடு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க எனக்கு சொல் பேசிக்கலாங்க ஃபரெக்ட் வந்து பேசிக்கலாம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னாங்க ரோடை பாருங்களேன் ஃபுல்லாகவே வந்து ஃபேவர் பிளாக்குங்க இன்டர்லாக்கல்ல ரோடு இந்த ரோடு நல்லா இருக்குது ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு நல்லா இருக்குங்க ஏரியா நல்லாயிருக்கு பாருங்க தண்ணி நல்லா இருக்கும் இந்த ஏரியாவில் கிழக்கு பார்த்த வீடு ரேட் வந்து நம்ம பேசிக்கலாம் நல்லாவும் இருக்குது வீடு வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம் சரிங்களா இந்த மாதிரி ரேம்ப் போட்டிருக்காங்க பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம் வாசல்லையும் பார்க் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கலாம் பைக்கை தாராளமாக நம்ம பார்க் பண்ணிக்கலாம் சரிங்களா வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம் இது வந்து இன்வெர்ட்ருக்காக கொடுத்துருக்காங்க அந்த இடம் அந்த பாக்ஸ் மாதிரி நம்ம அதில் இன்வெர்ட்ரு வச்சுக்கலாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக போட்டிருக்காங்க உள்ள பால் சீலிங் ஒர்க்கெலாம் நல்லாயிருக்கு நிலக்கதவுக்கு பாருங்கள் நல்லாயிருக்கா தேக்கில் அருமையாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க அப்படியே பாருங்கள் மேலே வரைக்கும் டைல்ஸ் ஏற்றிட்டாங்க தெரியுதுங்களா இந்த மாதிரி வருதுங்க ஒண்டர்ஃபுல் ஹவுஸாக இருக்குது ஸ்டெப்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது கிரானைட்டில் பாருங்கள் அப்படியே வீட்டுக்கில் பார்த்துருவோம் ஹால் பாருங்க பத்துக்கு பதிமூணுங்க வேலையெல்லாம் பால் சீலிங் ஒன்றை இருக்குது ஒரு நூற்றி முப்பது சதுரடி வரக்கூடிய ஹால் பூஜா ரூம் தனியாக இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி செல்ஃப் ரேக்லாம் அருமையாக கொடுத்துருக்குறாங்க அதில் திங்ஸ் எதாவது வச்சுக்கலாம் இந்த மாதிரி ஃபுல்லாக எல்இடி ஒர்க் பண்ணிருக்கிறாங்க இந்த மாதிரி ரூம் வந்துடுது கிச்சன் பாருங்கள் ஒரு ஐம்பது சதுரடியில் நல்ல ஸ்பேசியஸாகவே நல்லாயிருக்கு மாடுலர் கிச்சன் நல்ல காற்றோட்டம் நல்ல வெளியில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி நல்ல காற்றோட்டம் கிச்சனுக்கு மேலே வந்து மாடுலர் கிச்சன் சிம்னி போட்டோம்னா மேலே வந்து பைப் லைன் எக்ஸாஸ்ட் பைப்லைனாக கொடுத்துடலாம் கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக போட்டிருக்காங்க பாருங்கள் அதே மாதிரி பாருங்கள் இங்கே கபோர்டு எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கில் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க மேலே எல்லாமே லாப்டு கபோர்டு நல்லா இருக்குது எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸுங்க டஃப் அன் கிளாஸு பாருங்கள் இந்த மாதிரி வருதுங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பெட்ரூம் ரெண்டுமே நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது அதையும் பார்த்துருவோம் பெட்ரூம்லையும் பாருங்கள் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நல்லா நேர்த்தி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க இது வந்துங்க ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க பாருங்கள் நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா இந்த மாதிரி வருது இதை திறந்தோம்னா இந்த மாதிரி திறந்துடலாம் இதில் எல்லாமே நம்ம ஹேர் ஆயில் நம்ம மேக்கப் கிட் ஐட்டம் கூட இதில் வச்சுக்கலாம் இந்த மாதிரி இருக்குது தெரியுதுங்களா கிளாஸ் முன்னாடி வந்து கிளாஸு மேலே லைட் இந்த மாதிரி இருக்குது இது வந்து வெண்டிலேஷனுங்க இருந்து இங்கிட்டு காற்றோட்டம் வெண்டிலேஷன் எல்லா பெட்ரூமுக்கும் நல்ல காற்றோட்டத்தோடு இருக்கக்கூடிய அறைகளாகவே இருக்குது இதில் பாருங்கள் இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வருது இது இன்னொரு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமுங்க இது வந்து ரெண்டு பதினான்கு எட்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இது பத்துக்கு பத்து வரக்கூடிய பெட்ரூமுங்க பாருங்கள் இந்த மாதிரி பத்துக்கு பத்து நூறு சதுரடியில் இருக்கக்கூடிய பெட்ரூம் நேர்த்தியாக இருக்குது மேலே எல்லாமே லாஃப்ட் கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க அதே மாதிரி அட்டாச்சு லெட்ரன் பாத்ரூம் இங்கே இந்த மாதிரி வருது இந்தியன் டாய்லெட் வந்துடுது தெரியுதுங்களா உங்க எப்படி வருதுன்னு பெட்ரூமு பெட்ரூமுக்குலேருந்து இப்படி வர்றோம் தெரியுதுங்களா இந்த மாதிரி வருதுங்க இது வந்து ஓஹெச் இந்த இருக்குல்ல ஓடிஎஸ் சரிங்களா மேலே இருந்து நமக்கு காற்றோட்டம் வெளிச்சம் ரெண்டுமே வந்துடும் ஃபைபர் சீட் வச்சு மேலே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க சரியா இப்போ அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோங்க மாதிரி வருது அகலமான நல்லா இருக்கு பாத்தீங்களா ஸ்டெப்ஸ் நல்லா அகலமாக இருக்கும் மாடியை பாருங்க நல்லா இருக்கா பெரிய மாடிங்க ஆமாம் ஏரியா நல்லா இருக்கு பாருங்க சுற்றுப்புறங்கள் பூராமே பார்த்தீங்கன்னா வீடுகள் தாங்க எல்லா பக்கமும் வீடு தான் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வீடு தான் தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க தட்டோடு பதிச்சிருக்காங்க பார்த்திங்களா பாருங்கள் இந்த வீடு மேலே எல்லாம் துணிக்காய க அந்த எல்லாமே கொடுத்துருக்காங்க ஆங்கிலம் வருதா அதேமாதிரி மேலே லைட்டு கொடுத்துருக்காங்க டியூஷன் எடுத்துக்கலாம் இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் திர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும் நம்மளோட யூடியூப் சேனல் பாண்டி சொல்லி சேனல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்